Welcome to Kiddiewink Times. கூ ஙூ சூ ஞூ உயிர்மெய் எழுத்துக்கள். கூ கூடை, கூடை. ஞூ ஞூனன, ஞூனன சுயமரியாதை. சூ சூரியன், சூரியன். நூ 500, 500. டூ குண்டூசி, குண்டூசி. நூ 90, 90. தூ தூறல், தூறல். நூ நூல், நூல். பூ பூனை, பூனை. மூ மூங்கில், மூங்கில். யு மயூரி, மயூரி. You YouTube, YouTube. ரு ரூபாய், ரூபாய். லு கல்லூரி, கல்லூரி. உ தஞ்சாவூர், தஞ்சாவூர். ழு வழூறு, வழூறு. ழு பெங்களூர், பெங்களூர். ரு சிற்றூர், சிற்றூர். நூ மின்னூர்தி, மின்னூர்தி. இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.